يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
زكها أنت خير من زكاها أنت وليها ومولاها برحمتك يا أرحم الراحمين. اللهم إني عبدك وابن عبدك وابن أمتك، ناصيتي بيدك، ماض في حكمك، عدل في قضاؤك. أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا ونور أبصارنا ونور أبصارنا وجلاء أحزاننا وذهاب همومنا برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் உன் அடிமைகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கு பிரியமான உன்னுடைய நேசர், உன்னுடைய படைப்புகளிலேயே உனக்கு பிரியமான உன்னுடைய நேசர் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்று உன்னால் அறிமுகப்படுத்தப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உம்மத்தினர்கள் ரஹ்மானே, யா அல்லாஹ், நபியுடைய உம்மத்தினர்களாக நாங்கள் கேட்டு வரல அல்லாஹ், நீயா எங்களுக்கு அந்த உயர்ந்த பாக்கியத்தை நீயே கொடுத்த ரப்பே. அல்லாஹ், எத்தனையோ மனிதர்கள் உலகத்தில் எந்த எந்த நபிக்கோ உம்மத்தாக போனாங்க ரப்பே. ஆனால் எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக இருக்கக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தில் எங்களை நீ ஆக்குன ரப்பே. அல்லாஹ், நாங்கள் கேட்காமலேயே இந்த மிகப்பெரிய வாய்ப்பை எங்களுக்கு நீ கொடுத்த ரப்பே. அல்லாஹ், அதுவே எங்களுக்கு உணர்த்துது அல்லாஹ், எங்களை நீ பிரியப்படுறேன்னு தெரியுது ரப்பே. அல்லாஹ், எங்களை நீ பிரியப்படலண்டா உன் நபியுடைய உம்மத்தில் எங்களை நீ கொண்டு வந்திருக்க மாட்ட ரப்பே. அல்லாஹ், எங்களை மூசா நபிக்கோ அல்லது இப்ராஹிம் நபிக்கோ அல்லது ஈசா நபிக்கோ உம்மத்தாக நீ ஆக்கியிருப்ப ரப்பே. ஆனால் உனக்கு பிரியமான ஓ ரசூலுல்லா முஹம்மது ரசூலுல்லாவுடைய உம்மத்தில் எங்களை நீ கொண்டு வந்ததே எங்களுக்கு விளங்குது அல்லாஹ். எங்கள் எல்லாரையும் நீ பிரியப்படுற ரப்பே, எங்கள் எல்லாரையும் நீ நேசிக்கிறேன்னு தெரியுது அல்லாஹ். ஆனாலும் ரப்பே, நாங்கள் தான் உன்னை நேசிக்கல அல்லாஹ், நீ எங்களை நேசிக்கிற ரப்பே. உன்னுடைய ஹயாத்தை எங்களை நீ வெளியாக்கிக்கிட்டே இருக்கிற ரப்பே. ஓ பார்வையை எங்களை நீ பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கிற ரப்பே. ஓ பேசுகிற தன்மையை கொண்டு எங்களை நீ பேச வைக்கிற அல்லாஹ். உன்னுடைய கேட்கிற தன்மையை கொண்டு கேட்க வைக்கிற அல்லாஹ். ஓ சக்தியை கொண்டு எங்களுடைய உறுப்புகளை அசைய வைக்கிற அல்லாஹ். உன் அறிவை கொண்டு எங்களை நீ அறிவாளியா காட்டுற ரப்பே. உன் நாட்டத்தை கொண்டு எங்களை நீ நாட வைக்கிற அல்லாஹ்.
இவ்வளவும் செய்கிற உன்னை நாங்கள் இன்னும் நேசிக்கல ரப்பே. நீ எதிர்பார்க்கிற அளவு உனக்கு நாங்கள் நாங்கள் கட்டுப்பட்டு நடக்கல ரப்பே. அல்லாஹ் எங்களை நீ மன்னிச்சிரு அல்லா. அல்லாஹ் எங்களுடைய இந்த குற்றத்துக்காக நீ எங்களை மன்னிச்சிரு ரப்பே. அல்லாஹ் நாங்கள் குற்றத்தை ஒத்துக்கிட்டோம் அல்லா. அல்லாஹ் உன்னுடைய ஹசானாத்துக்களை உன்னுடைய உபகாரங்களை ஒவ்வொரு வினாடியும் நாங்கள் அனுபவிக்கிறோம் அல்லா. ஆனால் உனக்கு நாங்கள் மாறு செஞ்சு வாழ்கிறோம் ரப்பே. நீ சொன்ன மாதிரி நாங்கள் அமல் செய்யல அல்லா. நீ சொன்ன மாதிரி இன்னும் நாங்கள் தொழுகல அல்லா. நீ சொன்ன மாதிரி இன்னும் நாங்கள் நோன்பு வைக்கல அல்லா. ஏதோ ஒரு முறையில நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிற ரப்பே. அல்லா எங்களை நீ மன்னிச்சிரு அல்லா. எங்கள் மேல வருத்தம் இருந்தால் அதை நீ மாற்றிக்க ரப்பே. அல்லாஹ் எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையினுடைய எல்லா பாவங்களையும் மன்னிச்சிரு அல்லா. அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்கள்ல சென்ற ஆண்டு இருந்த எத்தனையோ பேர் இந்த வருஷம் எங்க கூட இல்லை ரப்பே. சென்ற பராத்துடைய இரவுல எங்களோடு இருந்த எத்தனையோ பேர் இந்த பராத்துல மண்ணில் இருக்கிறாங்க ரப்பே. ரப்பே அவங்களை நீ மன்னிச்சிரு அல்லா. இதுவரை உன்னுடைய அடியார்கள் யாரெல்லாம் மரணித்து உன்னிட்ட வந்துட்டாங்களோ எல்லாரையும் நீ மன்னிச்சிரு ரப்பே. அல்லாஹ் எங்க அனைவர்களுக்கும் ஆரோக்கியத்தோடு உன்னை திருப்திப்படுத்தக்கூடிய நிலையோடு நீண்ட ஆயுள கூட அல்லாஹ், ரிசுக்குல் கரீம் என்று சொல்லப்படக்கூடிய சங்கையான ரிசுக்க கூட அல்லாஹ், முழுமையான ஆரோக்கியத்தை கூட அல்லாஹ், கண்ணியமான வாழ்வாதாரத்தை கூட அல்லாஹ். அல்லாஹ் திடீர் மரணங்களை விட்டு எங்களை நீ பாதுகாத்துரு அல்லாஹ். வாலிப மரணங்களை விட்டு எங்களை பாதுகாத்துரு அல்லாஹ். ரப்பே நாங்கள் செஞ்ச பாவத்திற்காக வேண்டி எங்களை நீ தண்டிச்சிடாத ரப்பே. நாங்கள் பாவிகள் தான் ரப்பே. ஆனாலும் ரப்பே எங்களுடைய பாவங்களை விடவும் உன்னுடைய மன்னிக்கிற தன்மை ரொம்பவும் பெரியதுன்னு உன் நபி சொன்னாங்க ரப்பே. எங்க பாவங்களை விடவும் உன்னுடைய மன்னிக்கிற தன்மை ரொம்பவும் விசாலமானதுன்னு உன் நபி சொன்னாங்க ரப்பே. எங்களுடைய பாவங்களை விடவும் உன்னுடைய மன்னிக்கிற தன்மை ரொம்பவும் விசாலமானதுன்னு சொன்னாங்க ரப்பே. அதனால உன்னிட்ட கேட்கிறோம் அல்லா, எங்களை மன்னிச்சிரு அல்லா. எங்க குடும்பங்கள்ல யார் யாரெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்களோ ரப்பே, எங்களுக்கு சாலிகான ஜோடியை தேட தெரியாது அல்லா, நீயே எங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்துற அல்லா. குடும்பங்களுக்கு ஒத்து போகக்கூடிய சாலிகான பெண் பிள்ளைகளுக்கு சாலிகான மணமகளையும் ஆண் பிள்ளைகளுக்கு சாலிகான மணமகளையும் நீயே எங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்துற அல்லா. எத்தனையோ குமர்கள் தேங்கி இருக்குது அல்லா. எத்தனையோ ஆம்பளை பிள்ளைங்களுக்கு இன்னும் கல்யாணம் நடக்காம இருக்குது ரப்பே. அல்லா பாட்டுறாங்க ரப்பே, கைகூடி வரமாட்டேங்குது ரப்பே. அல்லா எங்க மேல உள்ள பாவத்தின் காரணமாக எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தள்ளி போட்டுறாத அல்லா. அவங்களுக்கு சாலிகான கணவன் மனைவி ஜோடிகளை நீ சேர்த்து வச்சிரு அல்லா. திருமணம் ஆகி குழந்தைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு உன் அருளை கொண்டு ஆண் பெண் பிள்ளைகளை கொடுக்கிற அல்லா.
யா அல்லாஹ், ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகை, லுஹருடைய தொழுகை, அஸருடைய தொழுகை, மக்ரிபுடைய தொழுகை, இஷாவுடைய தொழுகை, ஐந்து வக்து தொழுகையும் ஆண்கள் இமாம் ஜமாத்தோடு பள்ளிவாசலிலும், பெண்கள் பாங்கு சத்தம் கேட்டவுடனே வீட்டிலும் தொழக்கூடிய குடும்பமா எங்களை நீ ஆக்கிற அல்லாஹ். அல்லாஹ், எப்போ மௌத்து வரும்னு தெரியாது அல்லாஹ். அல்லாஹ், நாங்கள் மௌத்து வந்துட்டா எதுவுமே எங்க கூட வராது ரப்பே. நாங்கள் செஞ்ச நல்ல அமல்கள் மட்டும்தான் எங்க கூட வரும் ரப்பே. ஆனா அதை நாங்க நினைக்காம எத்தனையோ வயசு போய்கிட்டு இருக்க அல்லா, இன்னும் நாங்க தொழுகையாளியா மாறல அல்லா, இன்னும் நாங்க தொழுகையாளியா மாறாம இருக்கிற ரப்பே. அல்லா, அந்த நிலையினை மாத்திர அல்லா, எங்க எல்லாரையும் நீ தொழுகையாளியாக்கிற அல்லா. எப்படி ஜும்மாவுடைய தொழுகைக்கு பள்ளிவாசல் நிரம்பி வழிகிறதோ அதே போன்று ஒவ்வொரு வக்து தொழுகைக்கும் பள்ளிவாசல் நிரம்பி வழியக்கூடிய பள்ளிவாசல்களா எல்லா பள்ளிவாசல்களையும் ஆக்கிற அல்லா. வியாபாரங்கள்ல, விவசாயங்கள்ல, தொழில் துறைகள்ல பரக்கத் செஞ்சிரு அல்லாஹ். வரக்கூடிய ரமலானை முழுமையாக கண்ணியப்படுத்தி அதிலே நல்ல விதமாக எந்த கஷ்டமும் சிரமமும் இல்லாமல் தராவீஹ் தொழ வைத்து, தொழுது, நோன்பு வைத்து, நல்ல அமல்கள் செய்து உன்னுடைய திரு பொருத்தத்தை பெறுவதற்கு அருள் செஞ்சிரு ரப்பே. அல்லாஹ், நீண்ட காலம் வாழ்ந்து எல்லா கடமைகளையும் முடிச்ச பிறகு எங்களை நீ மௌத்தாக்கு அல்லாஹ். அல்லாஹ், நாளை மறுமை நாளையிலே முஹம்மது ரசூலுல்லாஹோடு எங்களை நீ ஒன்று சேர்த்துரு அல்லாஹ். அல்லாஹ், கடல் கடந்து வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வனை ஆபாதாக்கிற அல்லாஹ். படிக்கக்கூடிய ஓதக்கூடிய மக்களுக்கு உன் புறமிருந்து இல்மு ஞானத்தை கூட அல்லாஹ். அல்லாஹ், வேலை இல்லாத மக்களுக்கு வேலை கூட அல்லாஹ். எங்கள்கிட்ட யாரெல்லாம் துவா செய்ய சொன்னாங்களோ, துவா செய்ய சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்காங்களோ, எல்லாருடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செஞ்சிரு அல்லாஹ். எல்லா கஷ்டங்களையும் நீக்கிற அல்லாஹ், எல்லா வறுமையையும் நீக்கிற அல்லாஹ், எல்லா வியாதியையும் சுகப்படுத்துகிற அல்லாஹ். அல்லாஹ், உங்கள்கிட்ட நாங்கள் ரெண்டு கையை ஏந்திட்டோம் ரப்பே. இன்ன ரப்பக்கும் ஹய்யுன் கரீமுன் யஸ்தஹீ மின் அப்திஹி இதா ரஃபா யதைஹி இலைஹி ஐயருத்தஹுமா சிஃப்ரன் என்று நபி சொன்னாங்க ரப்பே. உன்னோட ஏந்திய கையை நீ வெறும் கையை அனுப்ப மாட்டேன்னு சொன்னாங்க ரப்பே. உன்னோட கையை ஏந்திட்ட அல்லாஹ், எங்க உள்ள உனக்கு வெளிச்சமா இருக்கு அல்லாஹ், எல்லாத்தையும் கொடுத்துற அல்லாஹ், எங்களுக்கு மத்தியில ஒற்றுமையை கொடுத்துற அல்லாஹ், பாசத்தை கொடுத்துற அல்லாஹ், சந்தோஷத்தை கொடுத்துற அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய இந்த துஆவை நபியுடைய பொருட்டால கபூல் செஞ்சுக்க ரப்பே. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி வ அத்பாஇஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக சும்து வ பிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு வைத்தேன், உன் மீதே நம்பிக்கை வைத்தேன், உன்னுடைய ரிஸ்கை கொண்டே நோன்பு திறக்கின்றேன், ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன்.